மனமப்பாலும் உடல் வெப்பாலும் தப்பான வழியில் பிறக்கிறது காதல். மனமப்பாலும் உடல் வெப்பாலும் தப்பான வழியில் பிறக்கிறது காதல். தப்பான வழியில் பிறந்த காதலை பெற்றோர் மனம் ஒப்பாததால் வருகிறது குடும்பத்தில் மோதல். நாடக காதலை நாடே ரசிக்கும். நாடக காதலை நாடே ரசிக்கும். ஊடக காதலை நாடக காதலை நாடே ரசிக்கும். ஊடக காதலை பார்த்து ஊரே சிரிக்கும். நாடக காதலை நாடே ரசிக்கும். ஊடக காதலை பார்த்து ஊரே சிரிக்கும். தன்னை கட்டியவனை காதலிப்பவள் குலமகள். தன்னை கட்டியவனை காதலிப்பவள் குலமகள். கண்டவனையும் தன் கட்டிலுக்கு அழைப்பவள் விலைமகள். தன்னை கட்டியவனை காதலிப்பவள் குலமகள். கண்டவனையும் தன் கட்டிலுக்கு அழைப்பவள் விலைமகள். குலமகள் ஒரு குடும்ப விளக்கு. குலமகள் ஒரு குடும்ப விளக்கு. நற்குடும்பத்தை ஒரு கோயில் என்பதே உலக வழக்கு. புனித கங்கை போல் இருப்பாள் குலமங்கை. புனித கங்கை போல் இருப்பாள் குலமங்கை. அவள் தன் குடும்பத்திற்கே தருவார் தன் புனித அன்பை. கொண்டவனுக்கு நல்லவளாய் இருப்பவளே குடும்பத்தின் இல்லாள். கொண்டவனுக்கு நல்லாளாய் இருப்பவளே குடும்பத்தின் இல்லாள். அவள் தன் குடும்பத்தையே கட்டி காப்பாள் தன் சொல்லால். கொண்டவனுக்கு நல்லாளாய் இருப்பவளே குடும்பத்தின் இல்லாள். அவள் தன் குடும்பத்தையே கட்டி காப்பாள் தன் சொல்லால். குடும்பத்திற்கு ஆணிவேராய் இருப்பவள் அன்னை. குடும்பத்திற்கு ஆணி வேராய் இருப்பவள் அன்னை. அவள் தன் கணவனுக்கு அடிமையாக்கிக் கொள்வாள் தன்னை. குடும்பத்திற்கு ஆணிவேராய் இருப்பவள் அன்னை. அவள் தன் கணவனுக்கு அடிமையாக்கிக் கொள்வாள் தன்னை. குலமாதே குடும்பத்திற்கு தாயாய் இருப்பாள் என்கிறது மெய்ஞானம். குலமாதே குடும்பத்திற்கு தாயாய் இருப்பது மெய்ஞானம். குலமாதர் கையில் தான் உள்ளது குடும்பத்தின் தன்மானம். குலமாதே குடும்பத்திற்கு தாயாய் இருப்பாள் என்கிறது மெய்ஞானம். குலமாதர் கையில்தான் உள்ளது குடும்பத்தின் தன்மானம். குலமாதருக்கு கற்பே தலை. குலமாதருக்கு கற்பே தலை. அதைத்தான் நமக்கு சுட்டி காட்டுகிறது கண்ணகியின் கதை. குலமாதை அவளை கொண்டவனும் துதிப்பான். குலமாதை அவளை கொண்டவனும் துதிப்பான். விலை மாதை கண்டவனும் மிதிப்பான். குலமாதை அவளை கொண்டவனும் துதிப்பான். விலை மாதை கண்டவனும் மிதிப்பான்.
குலமாதர் உள்ளத்தில் தெய்வம் குடியிருக்கும். குலமாதர் உள்ளத்தில் தெய்வம் குடியிருக்கும். அது குடும்பத்திற்கு குலமாதர் வழியாய் வந்து படியளக்கும். குலமாதர் உள்ளத்தில் தெய்வம் குடியிருக்கும். குலமாதர் உள்ளத்தில் தெய்வம் குடியிருக்கும். அது குடும்பத்திற்கு குலமாதர் வடிவிலிருந்து படியளக்கும். நற்குடும்பத்தில் குலமாதும் ஒரு தெய்வம். நற்குடும்பத்தில் ஒரு குலமாதும் ஒரு தெய்வம். குலமாதரே குடும்பத்தின் குறையாத செல்வம். நற்குடும்பத்தில் குலமாதும் ஒரு தெய்வம். குலமாதரே குடும்பத்தின் குன்றாத செல்வம். விலைமாது தன் கற்பை அற்ப விலைக்கு விற்கிறாள். விலைமாது தன் கற்பை அற்ப விலைக்கு விற்பாள். குலமாது தன் கற்பின் சொர்க்க மொழிகளை கற்பாள். விலைமாது தன் கற்பை அற்ப விலைக்கு விற்பாள். குலமாது தன் கற்பில் சொர்க்க மொழிகளை கற்பாள். நற்குண மாதர்தான் கணவன் இல்லத்தில் அடிமை. ஆனால் அவர்தான் தன் கணவர் இதயத்தில் அரசி. நற்குண மாதர் தன் கணவன் இல்லத்தில் அடிமை. ஆனால் அவர் தன் கணவன் இதயத்தில் அரசி.